ஆசீர்வாத சக்தி. சரி, அதற்காக நான் உங்கள் நல்லதற்கு ஆசீர்வாதம் பண்ணுகிறேன் என்றால் அந்த ஆசீர்வாதம் நிஜமாகவே நல்லது பண்ணிவிடுமா? அந்த சக்தி அதற்கு உண்டா? நிஜமாக தபோசக்தி பெற்றவர்களாக இருந்து கொண்டு பரமாத்மாவுடன் டச் வைத்து கொண்டிருப்பவர்களுடைய ஆசீர்வச்சனத்திற்குத்தான் சக்தி இருக்கும். மற்றவர்கள் ஆசீர்வாதம் பண்ணுவதென்பது எந்த சுப சிந்தனைக்கும் கொஞ்சம் நல்லது பண்ணும் சக்தி உண்டு என்ற அளவில் ஏதோ துளி தற்காலிகமாக பண்ணுவதோடு முடிந்து போய்த்தான் விடும். வேடிக்கை என்னவென்றால், எவன் சம்பந்தமே இல்லை என்று கத்தரித்திருக்கிறானோ அவனுக்குத்தான் ஆத்ம மார்க்கத்தில் இருக்கிற டெடிகே டெடிகேஷனாலும் அதிலே அவன் அடைந்திருக்கிற அனுபவங்களாலும் ஆசீர்வாத சக்தி, அருள், அனுகிரகம் என்கிறது சுவாபாவிகமாகவே தன்னியல்பாகவே உண்டாகிவிடுகிறது. அவனுக்கே தெரியாமலும் அவன் உத்தேசம் பண்ணாமலும் கூட அந்த ஆசீர்வாதம் அவனை நமஸ்காரம் பண்ணுகிறவனிடம் போய் சேர்ந்து அவனுக்கு நல்லது பண்ணிவிடும். பழுத்த பழம் தானாகவே வெடித்து யார் அதற்கு கீழே போய் வாயை திறந்தாலும் சாற்றை சொட்டுகிற மாதிரி, அவன் மாதிரி சுவானுபூதி ஒன்றே குறி என்றில்லாமல் ஊர் பாடெல்லாம் கால்பாடு என்று இழுத்து போட்டு கொண்டிருக்கிற எங்கள் சமாச்சாரம் என்னவென்றால், நாங்கள் இழுத்து போட்டு கொண்டிருக்கிற ஈடுபாடுகளே எங்களை இழுத்து கொண்டு அனுபூதிக்கானதை பண்ணிக்கொள்ள முடியாமல் டிஸ்ட்ராக்ட் பண்ணி இழுத்து கொண்டு போய் விடுகிற ஆபத்து இருக்கிறது. பெரிய ரிஸ்க். அதிலிருந்து எந்த அளவுக்கு தப்பித்து ஆத்ம லட்சியத்திற்கு குந்தகம் இல்லாமலே லோகத்திற்கான காரியங்களை குருவாக செய்ய வேண்டிய கடமைகளை பாகுபடுத்தி கொண்டு இந்த இரண்டும் பரஸ்பரம் பாதகம் பண்ணி கொள்ளாமல் ஒன்றுக்கொன்று சாதகமாக சாதனா பலத்தினால் குருவாக பண்ணும் லோகக்ஷேம காரியம் புஷ்டி பெறுவதாகவும், இப்படி லோகக்ஷேமமாக தொண்டு பண்ணுவதே சித்த சுத்தியை விருத்தி பண்ணி அதன் மூலம் சாதனைக்கு இன்னும் பலம் தருவதாகவும் அழகாக முறைப்படுத்தி கொண்டு வரம்பு தப்பாமல் போவதில் எந்த அளவுக்கு ஜெயிக்கிறோமோ அதை பொறுத்தே ஆசீர்வாத சக்தியும் உண்டாகும்.